தமிழே வணக்கம் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களே துணை முதல்வர் சகோதரர் உதயநிதி அவர்களே நண்பர் ரஜினிகாந்த் அவர்களே செக்ரட்டரி அமைச்சர்களே மொத்தமாக சுருக்கமாக எல்லாரையும் வரவேற்க வேண்டுமென்றால் அரங்கத்திலும் மேடையிலும் வீற்றிருக்கும் இளையராஜா ரசிகர்களே அனைவருக்கும் உங்களில் ஒருவனான நான் உங்களை இது வரவேற்புரை அல்ல இருந்தாலும் எல்லாரையும் மறுபடியும் மறுபடியும் வரவேற்க போல் இருக்கு இந்த மாதிரி இசை கேட்பதற்கு நம் கண் போது வெளியே மண்ணும் நனைய ஆரம்பித்திருக்கிறது என்ற செய்தி கேட்டேன் அதிக பிரசங்கம் செய்வது நன்றாக இருக்காது நாங்கள் கடந்து வந்த அண்ணா இளையராஜா அவர்களுடன் நான் கடந்து வந்த இந்த ஐம்பது வருடங்களை ஒவ்வொரு வாக்கியமாக சொன்னால் இந்த விழா நேரம் போதாது ஆனால் அவருக்காக நான் வந்திருக்கிறேன் நல்ல வேலை இவங்க இசைக்கலைஞர்கள்லாம் போயிட்டாங்க அதனால் சுதி சேரலன்னா மன்னிச்சுங்க இந்த விழாவுக்கு முதலில் நான் நன்றி சொல்ல வேண்டும் ரசிகனாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பேர் வைத்த அதே தான் என் அண்ணன் இளையராஜா அவர்களுக்கும் எனக்கும் பெயர் சூட்டினார்கள் இந்த விழாவில் நான் பேசுவது எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும் என்பது என் அண்ணனுக்கு தெரியும் இந்த இசைஞானி என் அண்ணனும் தான் மன்னிச்சுங்க உலகு ஒரு நன்றி நமை சேர்த்த இயலுக்கும் நன்றி மாறாத ரசிகன் சொல்லும் நன்றி நன்றி மனங்கொண்ட உறவு சொல்லும் நன்றி நன்றி உயிரே தமிழே உலக நாயகன் திரு கமல்ஹாசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி இனை தெரிவித்துக் கொள்கிறோம் உலகமே ரசிக்கும் கலைஞன் ஹீரோக்களே ரசிக்கும் ஹீரோ தன் திறமையால் திரைத்துறையில் உச்சம் தொட்டவர் கோடி ரசிகர்களின் அன்பை பெற்றவர் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்